அதாவது இன்றைய காலகட்டத்தில் ஒரு படம் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, ரசிகர்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, அதெல்லாம் அடுத்த விஷயந்தான். ஆனால் ஒரு படத்தை ஏன் ரசிகர்கள் வந்து தொடர்ந்து கலாய்க்கிறாங்க அப்படின்னா, நான் சொல்ல வர்றது இந்த நெகட்டிவிட்டி பரப்புறாங்க பார்த்தீங்களா, ஆப்போசிட் சைடு ஹீரோஸ், அப்புறம் வந்து விஷமிகள், அவங்கள சொல்லலை, அவங்க எல்லாம் படத்தை வேணும்னு நெகட்டிவ் ரிசல்ட் பரப்புவாங்க, ட்ரோல் பண்ணுவாங்க, அதெல்லாம் ஓகே. பட் ஜென்ரலான சினிமா ரசிகர்களே பார்த்தீங்கன்னா அந்த படங்களை ட்ரோல் பண்ணுவாங்க. அது என்ன காரணம்னா, படம் ரிலீஸுக்கு முன்னாடியே ப்ரொமோஷனில் வந்து அந்த படம் ஆஹா ஓஹோ வேற லெவலில் வந்திருக்கு, ஹாலிவுட் ரேஞ்சுக்கு வந்திருக்கு, இந்த படம் ரெண்டாயிரம் கோடி கூட கலெக்ஷன் பண்ணும் அப்படிங்கிற அந்த பில்டப்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் கேட்டுட்டு தியேட்டருக்குள்ளே போய் படத்தை பார்த்தவன் அந்த படம் நல்லா இல்லைன்னா பயங்கரமாக களி ஊற்றிடுவாங்க. ஸோ அதற்கான உதாரணங்கள் பல படங்கள் இருக்குது. இப்போ நம்ம madha gaja raja படம் பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இப்போ இந்த படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட sundar c என்ன பண்ணாரு, என்ன பேசினாருன்னா, ஆக்சுவலி அவர் நம்ம திருப்பூர் சுப்பிரமணியம் இருக்கார் பார்த்தீங்களா, தியேட்டர் ஓனர்ஸ் சங்கத்தின் உரிமையாளர், தியேட்டர் ஓனர்ஸ் சங்கத்தோட உரிமையாளராக இருந்தவர், தலைவராக இருந்தவர். அவர் வந்து திடீர்னு நைட்டு பதினொன்றரை மணிக்கு sundar சிக்கு கால் பண்ணாராம். சரி, இவர் ஏன் இந்நேரத்துக்கு கால் பண்ணுறாரு, அவரெல்லாம் எட்டு மணிக்கே தூங்கிடுவார், இப்போ பதினொன்றரை கால் பண்ணுறாரு, என்னவா இருக்குன்னு பயத்தோட பதட்டத்தோடையே நான் ஃபோன் அட்டன் பண்ணேன். இது வரைக்கும் திருப்பூர் சுப்பிரமணியம் சார் வந்து என்னுடைய படங்களை பற்றி நிறைய பேசியிருக்காரு. ஆனால் எல்லாமே பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதான். தம்பி அந்த படம் வந்து இவ்வளோதான் கலெக்ஷன் ஆச்சு, தம்பி இந்த படம் சூப்பராக கலெக்ஷன் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு கலெக்ஷனை மட்டும் பற்றி தான் பேசுவார். ஆனால் இப்போ முதல் முறையாக madha gaja raja படம் பார்த்துட்டு அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு படத்தை பாராட்டி தள்ளினாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்த sundar c திடீர்னு சுதாரிச்சாரு. ஐயோ போதும் போதுங்க, நானும் அவர் என்ன சொன்னார் இந்த படத்தை பற்றி அப்படின்னு உண்மையை சொன்னோன்னு வச்சுங்களேன், நீங்களே வந்து அப்புறம் வந்து படம் பார்த்ததுக்கப்புறம் முன்ன பின்ன இருந்துச்சுன்னா என்னை கலாய்ச்சி தள்ளிடுவீங்க. அதால் வந்து நான் அவர் என்ன சொன்னாருன்னு முழுசாக சொல்ல மாட்டேன், பட் படத்தை பற்றி உயர்வாக பேசினார். ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த madha gaja raja படத்தின் மேலே எனக்கு இன்னும் அதிகமான நம்பிக்கை கூடியிருக்கு அப்படின்னு sundar c சொல்லியிருக்காரு. ஸோ இதை பார்த்த ரசிகர்லாம் பரவாயில்லையே மனசை சுதாரிச்சாரு, இதே வேற எங்களா இருந்தால் திருப்பூர் சுப்பிரமணியம் என்ன சொன்னாருன்னு அதை அப்படியே ஓப்பனாக சொல்லி அதை பில்டப் பண்ணி வேற சொல்லி படத்துக்கே வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்வினையை கிளப்பி விட்டுருவாங்க. பட் sundar c அவர்கள் ரொம்ப சாமர்த்தியமாக அதை சமாளிச்சாரு அப்படின்னு பாராட்டிட்டு இருக்காங்க.